எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், ராஜயோகத்தில் இந்த சடங்குகள் எல்லாம் தேவையா? பாருங்களேன், இப்போ ஜனவரி மாசத்துல இருக்கோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பிரம்மகுமாரிகள் இயக்கத்துல என்னன்னா, இந்த மாசம் வந்து ரொம்ப விசேஷமானது. ஜனவரி பதினெட்டு அது வந்து BrahmaBaba அவ்யக்தமான நாள். அதாவது ஒரு கர்மாதீதான நாள், நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகி தேவதை ஆன நாள். அது வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. சரியா? அப்போ இந்த மாசத்தை அவங்க மையமா வச்சு என்ன பண்றாங்கன்னா, எல்லா ஆத்மாக்களும் எப்படி BrahmaBaba நம்பர் ஒன் ஆத்மா ஆனாரோ அது மாதிரி நம்மளும் ஆகணும் அப்படின்றதுக்காக சில பல திட்டங்களை அவங்க கொண்டு வராங்க. அதுல ஒரு சென்டர்ல என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, நீங்க வந்து அந்த நாள், அதாவது ஜனவரி ஒன்னுலேருந்து ஜனவரி முப்பது நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல, அந்த ஃபுல் மாதம் அமிர்த வேலை ஒரு மணி நேரம் பண்ணியிருக்கணும். காலையில் மாலைக்குள்ள ஒரு ஒன் ஹவர் ஒன் ஹவர் ஒன்று நீங்கள் சென்டரில் வந்து பண்ணுங்க, இல்லை வீட்டில் வந்து பண்ணுங்க, எப்படியா பண்ணுங்க, அப்படி ஒரு ரெண்டு ஹவர். சாயந்தரம் ஈவினிங் மேலே வந்து சென்டரில் வந்து ஒரு ஒன் ஹவர் அப்படின்னு சொல்லி எப்படியாவது அந்த ஃபுல் டேல ஒரு நாலு மணி நேரம் நீங்கள் இறைவனை நினைவு பண்ணியிருக்கணும். இது மட்டும் இல்லை, அதை வந்து ஒரு சார்ட்டாக வச்சு அந்த மாத கடைசியில் அந்த சென்டர் சகோதரிக்கு சப்மிட் பண்ணணும். நான் இது இன்னைக்கு செய்திருக்கிறேன், இன்னைக்கு ஒரு ஹவர் பண்ணேன், இன்னைக்கு ரெண்டு ஹவர் பண்ணேன், இன்னைக்கு நாலு ஹவரும் பண்ணிட்டேன் அப்படின்னு கணக்கை வந்து ஒப்படைக்கணும். இப்படி ஒரு சிஸ்டம் ஒரு சென்டரில் ஒரு கீதா பாடசாலையில் பண்ணுறாங்க. ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்குறான்னா, இது அப்படியே பக்தி மாதிரி இல்லையா? ராஜயோகத்தில் பரமாத்மா நினைவு பண்ண சொன்னால் அது எங்கேருந்து பண்ண, இவங்க என்ன ஸ்கூல் நடத்துகிற மாதிரி இல்லை. இப்போ பக்தியில் பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு போகிறதுக்கு வந்து நாற்பத்தொரு நாள் விரதம் இருக்கணும். அந்த விரதம் இருக்கிற நாளில் அதிகாலையில் எழுந்துப்பாங்க, குளிச்சிருவாங்க, சரணம் கூப்பிடுவாங்க, அப்புறம் வந்து பயபக்தியாக இருப்பாங்க, சுத்தமாக இருப்பாங்க, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, காமத்தில் ஈடுபட மாட்டாங்க, சினிமா பார்க்க மாட்டாங்க, டிவி பார்க்க மாட்டாங்க. இப்படி ஒரு ஒரு பயங்கரமான டிசிப்ளின் லைஃப். செருப்பு போட்டுக்க மாட்டாங்க நடக்கும்போது. ஸோ இப்படியே இருப்பாங்க. நாற்பத்தொரு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போயிட்டு வருவாங்க. பாக்கி வந்ததுக்கப்புறம் நார்மல் லைஃப் லீட் பண்ணுவாங்க. இது ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. இப்போ இப்போ கிறிஸ்டின்ஸ் வந்து இப்போ கிறிஸ்மஸ்க்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸே இருக்காங்க நிறைய பேர், அந்த டைமில் விரதம் இருப்பாங்க. கிறிஸ்மஸ்னால் ஜ டிசம்பர் ஃபுல்லாகவே இல்லை ஒரு ரெண்டு வாரம் அந்த மாதிரி கணக்கு வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த ஈஸ்டர் இருக்குது, ஒரு வாரம் பத்து நாள் முன்னாடி ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து அந்த அந்த சீரீஸ் டைமில் வந்து அவங்க ஒரு நான்வெஜ்ஜே தொட மாட்டாங்க. அவங்க ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வாங்க. முடிஞ்ச வரைக்கும் காலம்பரையோ ஈவினிங்கோ டைம் கிடைச்சா சர்ச்சுக்கு போவாங்க. இதெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. உங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு தெரியும், அந்த ரம்ஜான் பீரியடில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது நாள் அப்படியே எச்சில் கூட முழுங்க மாட்டாங்க. காலம்பரை ஆறு மணிக்கு முன்னாடி சாப்பிட்ருவாங்க, அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே தான். ஸோ ஒரு பன்னெண்டு மணி நேரம் விண்டோ வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கடைபிடிப்பாங்க. ஸோ இப்படி பக்தியில் எல்லாருக்குமே தான் இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு இல்லை, இது இது டைலூட் பண்ணிட்டாங்க, பக்தி மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. அப்புறம் ராஜயோகத்துக்கும் பக்திக்கு என்ன வித்தியாசம், இதெல்லாம் தேவையா அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அந்த ஆத்மாக்கான விடை தான் நம்ம இந்த வீடியோ வழியாக சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், யோகா எப்படி பண்ணுறது? யோகானா நினைவு, நம்மளுக்கும் இறை இறைவனுக்குள்ள நினைவு. நம்மளை ஆத்மான்னு புரிஞ்சுக்கணும், பரமாத்மாவை அன்பா நினைவு செய்யறதா ராஜயோகம். ஏன் ராஜான்னு சொல்றாங்கன்னா, இது பண்றவங்க தனக்கு தானே ராஜா ஆயிடுவாங்க. ஏன்னா சுயரா சுயராஜ்ய அதிகாரி ஆயிடுவாங்க. அதாவது அவங்களுடைய அந்த ஆத்மாக்கள் இருக்க மனம், புத்தி, சன்ஸ்கார் அவங்க கண்ட்ரோல்ல வரும் ஒழுங்கா யோகா பண்ணா. அது மாதிரி அவங்க சரீரத்தில் இருக்க கூட கண்ணு, மூக்கு, வாய், காது, ஸ்கின் இருக்கு இல்லையா, இந்த சென்ஸ் ஆர்கன்ஸும் அந்த ஆத்மா சொல்றபடி கேட்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சுயராஜ்ய அதிகாரிகள். அவங்க அவங்க தனக்கு ராஜா. அந்த ஆத்மா சொல்றதை இந்த சரீரம் கேட்கும், ஆத்மா சொல்றது மனசு கேட்கும், ஆத்மா சொல்றதை புத்தி பண்ணும். அந்த மாதிரி வர்றதுக்கு பேர் சுயராஜ்ய அதிகாரி. இந்த லெவல் வர வைக்கிறதுக்கு தான் இந்த ராஜயோகம் நம்ம ப்ராக்டிஸ் பண்றோம். அப்போ நம்ம ராஜயோகம் பண்றதே சரிதானா? இப்படி எப்படி தெரியும்? இந்த மாதிரி சிஸ்டம்கள் இருக்கும்போது பட்டின்னு ஒன்று வைக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு சென்டர்லையும் ஒரு ஒரு மாதிரி பண்றாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு வாட்டியாவது ஒரு சண்டே வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. ஒரு ஒன்பது மணிக்கு பத்து மணிக்கு சென்டருக்கு வர சொல்லுவாங்க. மத்தியானம் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் இவங்க செஷன் வச்சுருப்பாங்க. அதில் வந்து யோகா எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. மத்தியானம் சாப்பிட்டு எல்லாரும் கிளம்பலாம். அங்கே தான் நிறைய பேர் வந்து தான் பண்ணுற யோகா கரெக்டா தப்பா அப்படின்றதெல்லாம் வெரிஃபை பண்ணிக்க முடியுது. தப்பாக இருந்தால் மாற்றிக்க முடியுது. நான் இந்த ராஜயோகம் பதினஞ்சு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம் எப்படி பண்ணிட்டு இருந்தேன்னா, இறைவனை எங்கிட்ட வர சொல்லுவேன் நான், இந்த கம்பானியன் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. அப்போது நான் ஒரு சீனியர் சகோதரர்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், நமக்கு தான் காரியம் ஆகணும், நம்ம தான் சாந்தி தான் போகணும், நீங்கள் அப்படியே ரிவர்ஸில் பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுறது தப்புன்னு சொல்லலை, ஆனால் இது இல்லை கரெக்ட் மெத்தடு, நீங்கள் இறைவனை தேடி நீங்கள் தான் சாந்தி தாமத்துக்கு போகணும், நீங்கள் தான் தூய்மை இல்லாமல் இருக்கீங்க, அவர் தூய்மையாக தான் இருக்காரு, நமக்கு தான் தூய்மை ஆகணும். இப்போ நமக்கு காரிய காரியம் ஆகணும்னா நம்ம தானே ஒருத்தர் வீட்டுக்கு தேடி போகிறோம், உடம்பு சரியில்லை டாக்டர்கிட்ட எப்படி போகிறோம், தேடி போகிறோம்ல, அந்த மாதிரி போகிறதுக்கு வந்து நம்ம தான் முயற்சி எடுக்கணும். அப்போ என்ன வந்து நம்ம கரெக்டாக பண்ணுறோமா தப்பாக பண்ணுறோம் எங்கே செக் பண்ணோம்ல, அது இந்த பட்டி எல்லாம் பயன்படும். அதே மாதிரி இந்த சீரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இவங்க சொல்கிறாங்களா ஒரு நாலு ஹவர் பண்ணுங்க, பரமாத்மா சொல்றது ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் நினைவு பண்ணுங்க, அதாவது நினைவு ப்ளஸ் சேவை சேர்ந்து பண்ணுங்க அப்படின்னு. அப்போ இஃபெக்டிவ் அதை பண்ணுறோமா இல்லையான்னு எப்போ தெரியும்? இந்த மாதிரி மாதங்களை பண்ணி பார்க்கும் போது தானே தெரியும். ஓகே, ஸோ எனக்கு இதில் வந்து எந்த குறையும் தெரியல. இந்த பட்டி வச்சு தான் நிறைய பேருக்கு வந்து யோகானா என்னன்னு தெரிய வந்திருக்கு. இந்த மாதிரி ஜனவரி மாதத்துக்காக இவங்க ஸ்பெஷலாக இது பக்தி மாதிரியே இருந்தாலும் பரவாயில்லன்ற உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் உங்களுக்காக பண்ணீங்க, உங்களுக்கு எது பிடிக்கல அப்படின்னு தோணுதுன்னா அந்த சிஸ்டருக்கு இந்த கணக்கு வழக்கு கொடுக்குறது உங்களுக்கு பிடிக்கல, அது ரொம்ப இவங்க யார் நமக்கு நம்மளை செக் பண்ணுறதுக்கு, இவங்க யார் நம்மளை இது பண்ணுறது, கொடுக்காதீங்க, அவ்வளோதானே. பாக்கியெல்லாம் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு லெட்டர் இதெல்லாம் சார்ட் எழுதி உங்கள் வீட்டில் இருக்கிற பாபா ஃபோட்டோ முன்னாடி வைங்க, அவ்வளோதான். சொல்லுங்கள், எனக்கு உடன்பாடு கிடையாது, நான் எவ்வளோ நேரம் பண்ணேன்னு உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, நான் பாடலைன்னு சொல்லுங்கள். அவங்கள சண்டை போட போகிறாங்களா என்ன? நீங்கள் எனக்கு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு கேட்க போகிறாங்களா என்ன?
பொதுவாக நீங்கள் பாபாவுக்கு லெட்டர் எழுதி வைக்கிறதுன்னு சென்டரில் அது கூட அவங்க எல்லாம் எடுத்து படிக்க மாட்டாங்க, பொதுவாக படிக்க மாட்டாங்க. அது நமக்கும் பாபாவுக்கும் உள்ளது. இது ஒரு பழக்கம் கொண்டு வரதுக்காக ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். நம்ம ஒரு சிஸ்டம்குள்ளே வரணும்னு நினைக்கிறோம். இப்போ பாருங்களேன், நான் அனுபவம் சொல்கிறேன். இந்த நுங்கம்பாக்கம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அடிக்கடி இந்த யோகா இது நடத்துவாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி ஜனவரிக்காக காத்துட்டு இருக்கிறது இல்லை, வருஷம் ஃபுல்லாக எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ ஒரு வாரம் இருபத்தொன்று நாள் அடிக்கடி பண்ணுவாங்க. இவங்க பண்ணுற வேற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இது அப்படியே யூடியூப்ல ப்ராட்காஸ்ட்டும் பண்ணுவாங்க. எனக்கு வந்து ஒரு சகோதரர் வந்து திருநெல்வேலியிலேருந்து கூப்பிட்டு சொன்னார். அவர் வந்த புதுசில் அவருக்கு யோகாலாம் எப்படி பண்ணணும்னு தெரியாமல் இருந்தது. ஆனால் இந்த நுங்கம்பாக்கக்காரங்க பண்ணுறது அந்த வீடியோ பார்த்த உடனே அவருக்கு வந்து அதை பார்த்து இவர் பண்ணதுக்கப்புறம் இவருக்கு கனெக்ஷன் நான் கரெக்டாக கட்டிச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷம். பாருங்களா, அவர் இருக்கிறது வேற ஏதோ ஒரு ஊரில், இங்கே நடக்கிறது வேற ஒரு ஊரில். ஆனால் இந்த இவங்க அந்த முயற்சி எடுத்து அந்த யூடியூப்லலாம் போடும்போது அது எப்படி எஃபெக்ட் பலன் கிடைக்குது பாருங்க. எனக்கு வந்து இந்த கமெண்ட்ரி எல்லாம் கொடுக்க தெரியாது. அதனால தான் நம்ம யூடியூப் சேனலில் நாலாயிரம் வீடியோ இருந்தாலும் ஒரு கமெண்ட்ரி நான் போட்ட மாதிரி வராது. அது மாதிரி யோகா செய்வது எப்படி நான் வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் வந்து நான் வந்து இந்த கமெண்ட்ரி கொடுத்தே யோகா பண்ணுறதுல ஸ்பெஷலிஸ்ட்லாம் கிடையாது. நமக்கு என்ன வருமோ அது பண்ணிட்டு போகிறோம். ஓகே, அதனால தான் நம்ம யூடியூப் சேனலில் வந்து அது வர்றதில்லை. வேற யாராவது பண்ண முடியும்னா வந்து விரும்பி பண்ணலாம். அதுக்கு நான் வாய்ப்பு கொடுக்க தயாராகவே இருக்கேன். ஓகே, அது அடுத்த விஷயம். ஸோ இது தேவையா தேவையில்லையானா என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தேவை. ஏன்னா எங்கே தான் நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிப்பீங்க. நிறைய பேர் இந்த ராஜயோகம் வந்து இப்போத்துக்கு ஆன்லைனில் தான் கற்றுக்குறாங்க. ஸோ பரமாத்மா நினைவு பண்ணணும், தன்னை ஆத்மாவை நான் புரிந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு. இவ்வளோ மேலோட்டமாக பார்க்கறது எல்லாம் ஈஸியாக தான். ஆனால் கரெக்டாக பண்ணுறீங்களா இல்லையான்னு எப்படி எங்கே செக் பண்ணுறது? அதுக்கு ஒரு சிஸ்டம் தேவையில்லை. அப்போ நீங்கள் சென்டரில் போய் பண்ணீங்க, பட்டியலெல்லாம் போய் பண்ணீங்கன்னா சப்போஸ் நீங்கள் தப்பாக பண்ணுறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கேட்பீங்களா, நான் இப்படி பண்ணுறது கரெக்டாக அப்படின்னு கேட்பீங்க. அவங்க வந்து இல்லைங்க இது இப்படி பண்ணியிருக்கணுங்க அப்படி பண்ணியிருக்கணுங்க சொல்லுவாங்கல்ல. அப்புறம் நீங்கள் தப்பாக பண்ணி தான் மாற்றிக்காக செய்யலாம்ல. நான் பத்து வருஷமா இருக்கேன், இருபது வருஷமா இருக்கேன், ஆனால் தப்பு தப்பாக பண்ணுறேன், அது என்ன லாஜிக் இருக்கு? ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி சடங்குகள் தேவைதான், நம்மளை வழி நடத்துறதுக்கு தேவைதான். பாருங்களேன், நான் ஏற்கனவே நான் ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்மளை வழி நடத்துறது அப்பா அம்மா, ஸ்கூலில் வழி நடத்துறது டீச்சர்ஸ், காலேஜில் வழி நடத்துறவங்க லெக்சரர்ஸ், ப்ரொஃபசர்ஸ், வேலைக்கு போனால் டீம் லீடர், மேனேஜர் அப்படிப்பட்டவங்க. இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நம்மளை யாராவது வழி நடத்துறதுக்கு தேவைப்படுறாங்க இருக்காங்க. ஒரு அடல்ட் ஆனதுக்கப்புறம் எனக்கு எல்லாம் தெரியும்னு நினச்சி நம்ம வாழ ஆரம்பிக்கும் தான் பிரச்சனை போய் மாட்டுறோம். அப்போ நம்மளை வழி நடத்துறதுக்கு நம்ம வந்து பரமாத்மாவை நம்ம கைடாக எடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த சென்ட்ரல் நம்மளோட பத்து வருஷம் இருபது வருஷம் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறவங்கக்கிட்ட எப்படி யோகா பண்ணணும்னு கேட்கறது என்ன தப்பு இருக்கு? ஸோ இந்த பட்டி இந்த மாதிரி இந்த ஜனவரி மாதம் ஏதோ ஒரு பேர்ல கனெக்ட் பர பாபா கனெக்ட் பண்ணோம். நீங்க வந்து அப் இந்த அட்டாரா ஜனவரி பதினெட்டு அது ஒரு காரணமா பண்றேன் அப்படின்னா நீங்க பார்க்க வேண்டாம். என்ன கேட்டா என்ன கேட்டா இந்த சபரிமலையில அந்த நாற்பத்தொரு நாள் விரதம் இருக்காங்கல்ல, அது என்ன பியூட்டி தெரியுமா? மாலை அவர் வீட்டில் ஒருத்தர் தான் போடுவார். அவரோட மனைவி, குழந்தை, அப்பா, அம்மா எல்லாருமே அந்த சிஸ்டமை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்கலாம் இவங்கெல்லாம் மலைக்கு போக போறது இல்லை, அவர் தான் பண்ண போறாரு. அந்த மாதிரி நீங்க பக்தியில ஏதாவது ஒரு சடங்கு இருக்குன்னு வச்சுக்கலாம், அதை நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
பக்தி பண்ணுங்கன்னு சொல்லலை, அதற்கு நல்ல நல்ல விஷயம் பண்ணிட்டு போங்களா. அவங்க அஞ்சு மணிக்கு எழுந்துப்பாங்களா, நம்ம மூன்றரைக்கே எழுந்துக்கிறோம், அது வேற விஷயம். அதில் என்னென்னலாம் விமர்சையாக பண்ணுறோம் அதெல்லாம் நம்மளும் ஃபாலோ பண்ணிட்டு போயிடலான்றானே. அதுக்கு நான் ஐயப்பனை கும்பிடுங்கன்னு சொல்லலை, ஏன்னா நம்ம கும்பிட முடியாது. நமக்கு தெரியும் இறைவன் ஒருத்தர் தான், அவருடைய இயற்பெயர் சிவன் தான், பெரு அவர் தான் உலகம் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லுது எல்லாம் நமக்கு தெரியும். ஓகே, ஆனால் இந்த சிஸ்டம்க்கு ஏற்ற மாதிரி பண்ணால் நம்ம எனக்கு கொஞ்சம் ரிஃபைன் ஆகிடுவோம்ல. அதுக்காக இருக்கிற எல்லா சடங்குகளையும் பண்ணிட்டு போகிறது தப்புன்னு கிடையாது. அது இல்லாமையே நீங்கள் ஒழுக்கமாக இருப்பீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தேவை கிடையாது. சரியா? ஸோ இந்த சடங்கு தேவையானா கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இந்த சகோதரிக்கெல்லாம் கொண்டு போய் இதை சப்மிட் பண்ணுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, பண்ணாம பண்ணாதீங்க. பாக்கியெல்லாம் பண்ணலாம்ல, அவன்கிட்ட சொல்லுங்க எனக்கு இதில் உடன்பாடு இல்லைங்க, உங்ககிட்ட எனக்கு கொடுக்கணும், நான் வந்து பாபா கிட்ட வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. இல்லை கொடுக்காதீங்க. ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கன்னா எல்லாருக்கும் கொடுத்தாங்களா நான் பார்த்துன்னு இருக்காங்க, அதெல்லாம் பண்ண போகிறது இல்லை. உங்களுக்கு எது கரெக்டு படுதோ பண்ணுங்க. ஆனால் இந்த சிஸ்டம் தேவையானா கண்டிப்பாக தேவை, அதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இப்போ நீங்கள் சொல்ல வேண்டியது, வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது, இது வந்து அப்படியே பக்தி மாதிரி இருக்குது அதனால் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது கண்டிப்பாக தேவைன்னு நினைக்கிறீங்களா? அது என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, ஒரு தகவல். இது வந்து பெற்றோர்களுக்கான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மெசேஜ்னு வச்சுக்கலாம். இல்லை வீடியோ பார்க்குற குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு ஒரு மெசேஜாக வச்சுக்கலாம். நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் பாருங்கள். இப்போ என் சின்ன பெண்ணு, அவளுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. அவளுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் வந்து நிற்காமல் போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதமாக அந்த ப்ராப்ளம் இருக்குது. இதுக்கு இடையில நான் டாக்டர் எடுத்து போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்தேன். அவங்க வந்து தைராய்டு இருக்கான்னு பார்க்க சொன்னாங்க. தைராய்டு இல்லை. அயன் பார்த்தாங்க, ஆமாம் அனிமிக்கா இருக்கா, ஏன்னா பிளட் லாஸ் இருக்கு இல்லையா, அதனால அனிமிக்கா இருக்கா. இப்போது அதுக்கு மாத்திரை கொடுக்குறாங்க நிறுத்துறதுக்கு. எப்படி மாத்திரை கொடுத்தாலும் நிற்கலை. கடைசியாக என்ன சொன்னாங்க, ஹார்மோனில் ஏதோ ப்ராப்ளமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு டெஸ்ட் எழுதி கொடுத்தாங்க. அந்த டெஸ்டெல்லாம் எடுத்துட்டோம். இல்லை பார்த்ததுல என்ன வந்துருக்குன்னா விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குது. விட்டமின் டின்றது எப்போ வரும்னா, டெஃபிஷியன்சி எப்போ வரும்னா சூரிய வெளிச்சம் நம்ம மேலே படவே மாட்டேங்குது அப்படின்னு வரும்போது வரும். கிட்டத்தட்ட அது உண்மைதான். எப்போ பார்த்தாலும் நம்ம வீட்டில் இருக்கா, இல்லை ஸ்கூலில் இருப்பா. வீட்டிலேருந்து ஸ்கூலில் போகிறது நான் பைக்கில் கொண்டு போய் விட்றேன். எனக்கு போகிறதுக்கு ஒரு மினிட் ஆகும், வர்றதுக்கு ஒரு மினிட் ஆகும். ஸோ ஒரு மினிட்ல வெயில் பட்டாதான் உண்டு குழந்தைக்கு. இது என்ன பண்ணிச்சுன்னா விட்டமின் டியை பயங்கரமாக குறைச்சிச்சு. அது இல்லாமல் குழந்தை தூங்குறதே நைட் ஒரு ரெண்டு மணிக்கு தான், காலம்பரை எழுந்துக்கிறதே ஏழரை மணி எட்டு மணி. சப்போஸ் ஸ்கூல் லீவுன்னு வச்சுக்கோங்களேன் பத்து மணி. டிஃபன் சாப்பிட்றதே கிடையாது, டைரெக்டாக ஒரு பத்து பதினொன்று அப்படி தான் சாப்பிட்றா. ஸோ எல்லா சிஸ்டமும் தாறுமாறு. அப்புறம் வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுக்கணும், காலேஜ் ஃபர்ஸ்ட், ஐ மீன் அந்த ஸ்கூல்லேயே ஃபர்ஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனோட படிக்கிறா, பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் தான் காரணம் இதுக்கு. இப்போ குழந்தை வந்து அனிமிக் ஆயிட்டா அப்படின்னு சொன்னதுனால டாக்டர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சிக்கும் இந்த என்ன சொன்னேன் அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகுது, அதுக்காகவும் மாத்திரை கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னா ஒரு வாரத்தில் ஒரே ஒரு நாள் தான் சாப்பிடணும் ரெண்டுத்துக்குமே மாத்திரை. ஒன்று காலம்பரை சாப்பிடணும், ஒன்று சாயந்தரம் சாப்பிடணும். விட்டமின் டிக்கு காலம்பரை, இந்த ஹார்மோனுக்கு வந்து ஈவினிங். இந்த சாட்டர்டே சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கப்புறம் அடுத்த சாட்டர்டே சாப்பிடணும். அப்படி பன்னெண்டு வாரம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. அனிமிக்கா இருக்கிறதுனால குழந்தைக்கு வந்து ட்ரிப்ஸ் ஏற்ற சொல்லியிருக்காங்க. அந்த ட்ரிப்ஸு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படி ஒரு நாலு வாட்டி போட சொல்லியிருக்காங்க. ஒரு ட்ரிப்ஸுக்கு எப்படியும் ரெண்டாயிரம் ரூபா ஆயிடுது. ஓகேவா? இப்போ இதுலேருந்து என்ன பாடம் அப்படின்னா, இந்த இயற்கைக்கு மாறாக இந்த உடலை பயன்படுத்தினீங்கன்னா வரக்கூடிய பிரச்சனை தான் இது. அதாவது தூங்குறது ஒரு ஒம்பது பத்து மணிக்கு தூங்கிடணும். நாலு மணி அஞ்சு மணிக்கு எழுந்து படிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. கண்டிப்பாக படிங்க, நல்லா படிக்கிறது புரிய செய்யும். சாப்பிட்ற டைமில் ஒழுங்காக சாப்பிடுங்க. டிஃபன் டைமில் டிஃபன் சாப்பிடுங்க, லஞ்ச் டைமில் டைம் லஞ்ச் சாப்பிடுங்க, டின்னர் டைமில் டின்னர் சாப்பிடுங்க. அப்புறம் வெயில் படுற மாதிரி உலாத்துங்க, கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள், வாக்கிங் போங்க. இதனால் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருக்கும் கஷ்டம். எனக்கு ஃபினான்ஷியலாக ஏற்கனவே பயங்கர கஷ்டம். இப்போ குழந்தைக்கு இந்த மாதிரி இதுனா ரெண்டாயிரம் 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 ஒரு நாலு வாட்டினா என்ன ஆச்சு பாருங்க, எட்டாயிரம் ரூபா தேவை. இதனையும் குழந்தை ஃபீஸ் ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா தான், அதே கட்டலை நான். ஸோ இது வந்து ஒரு பேரண்ட்டுக்கு வந்து பயங்கர பேர்டன். நான் குழந்தைக்கு எவ்வளவோ எடுத்து சொல்கிறேன், அவள் புரிஞ்சுக்கிறாளா இல்லையா ஒன்றும் புரியல. நமக்கு ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது. யாரை கேட்குறது, என்ன பண்ணுறது, இது ட்ரீட்மெண்ட் கொடுக்காமையும் இருக்க முடியல. ஒரு மாதமாக கஷ்டப்படுறா, அதை பார்க்கவும் நமக்கு மனவேதனையாக தான் இருக்குது. ஸோ இது வீடியோ பார்க்குற குழந்தைகள்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, உங்கள் உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கங்க. அவங்கவுங்க உடலை, அப்புறம் நான் வந்து கரெக்டாக காலம்புற வாக்கிங் போய்டுறேன், சாயந்தரம் வாக்கிங் போய்டுறேன். எனக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த ஸ்ட்ரெஸ் தான் என்ன ஹார்ட் அட்டாக் வரைக்கும் கொண்டு போச்சு. இத்தனைக்கும் ராஜயோகம்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், பதினஞ்சு வருஷமாக இருக்கேன். ஓகே, தொடர்ச்சியாக தோல்வி மேலே தோல்வி, தோல்வி மேலே தோல்வியே வாழ்க்கையில் பார்க்கறதுனால வரக்கூடிய ஸ்ட்ரெஸ் தான் எனக்கு வந்தது. இப்போ குழந்தைங்கன்னா கிளாஸ் ஃபஸ்ட்டு வரணும், யாரும் ப்ரெஷரே பண்ணல எங்கள் வீட்டில். நீங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட் எடுக்கணும்னு நாங்கள் சொன்னதே கிடையாது. சந்தோஷமாக ஜாலியாக படி அப்படி தான் சொல்கிறோம். ஆனாலும் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வச்சுக்கிறேன். இது எதுவுமே நல்லதுக்கு கிடையாது. ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இந்த மாதிரி பழக்கத்தில் இருக்கீங்க, லேட்டாக தான் தூங்குவீங்க, டிஃபனே சாப்பிட மாட்டீங்க, சாப்பிட்ற டைம் சைக்கிள் வேறு, வீட்லேயே தான் இருப்பீங்க, வெளியே போக மாட்டீங்க, எக்ஸசைஸே பண்ண மாட்டீங்கன்னா நாளைக்கு இந்த பிரச்சனைக்கு நீங்கள் தயாராகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா சரீரம் அது ஒரு ஃபார்முலா தான் ஒர்க் ஆகுது. அதுக்கு எகென்ஸ்டாக போகும்போது அது வச்சு செய்யும். ஓகேவா? ஸோ இந்த அனிமிக் ஆனதுனால இப்போ என்ன ஆச்சுன்னா, இது இந்த ட்ரிப்ஸ் ஏற்ற சொல்லியிருக்காங்கல்ல, இது மோசமாகிடுச்சுன்னா அடுத்து வந்து பிளட் ஏற்ற வேண்டி வரும். ஸோ இதெல்லாம் அவ்வளோ நல்லதான்னு ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டா நல்லது. குழந்தைங்களுக்கு பற்றியெல்லாம் சிந்திச்சா நல்லது. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.